அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா திருப்புகழ். இந்த திருப்புகழை நாம் படித்தால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் மற்றும் அதனுடைய மகா சக்தியை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அருணகிரிநாதரால் வழங்கப்பட்ட இந்த திருப்புகழ் முருகப்பெருமானை அருணகிரிநாதருக்கு உணவாக ஊட்டி பாடப்பட்டதுதான் இந்த திருப்புகழாகும். இந்த திருப்புகழை நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியும் மற்றும் நம் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் இந்த திருப்புகழுக்கு உள்ளது. ஒருவனுக்கு எவ்வளவு பெரிய விதி கர்மா இருந்தாலும் அந்த கர்மாவை நீக்கி நமக்கு நல்ல வாழ்க்கை அளிக்கக்கூடியதுதான் இந்த திருப்புகழாகும். இந்த திருப்புகழை நம்ம வீடுகளில் நம்ம கோவில்களில் தினமும் படித்து வந்தால் நமக்கு மன நிம்மதி கைகூடும். எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் உடனே நீங்கக்கூடியது இந்த திருப்புகழ். மனிதனுக்கு மிகப்பெரிய கஷ்டம் என்றால் பண கஷ்டம்தான். பண கஷ்டமே அதிகமாக இருக்கும் ஒருவருக்கு. பண கஷ்டமே தொண்ணூத்தொம்பது பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது இந்த பண பிரச்சனை தாங்க. நீங்கள் திருப்புகழை தினமும் பாடி வந்தாலோ அல்லது ஒரு திருக்கோவில் முருகன் கோவிலில் அமர்ந்து இந்த திருப்புகழை பாடினால் உங்களுக்கு சாட்சாத் முருகப்பெருமானுடைய கடாட்சியம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். மேலும் பண கஷ்டம் உடனே நீங்கிவிடும். மேலும் விபத்து மற்றும் வாகன விபத்துகளிலிருந்து காக்கக்கூடியது இந்த திருப்புகழ் மந்திரமாகும். இந்த திருப்புகழ் மிகவும் சக்தி படைத்ததும் கூட. ஒருவருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் மோசமான இடத்தில் இருந்தால் விபத்து ஏற்பட்டு மரணம் அடைவார்கள். குறிப்பாக வாகன விபத்து, இந்த மாதிரியான எதிர்பாராத ஆக்சிடென்ட்டு, இந்த மாதிரி இந்த செவ்வாயினுடைய தீய கெட்ட பலன்களை நீக்கக்கூடிய வல்லது இந்த முருகப்பெருமானுடைய சக்தியாகும். நீங்கள் திருப்புகழை படித்தாலே போதும், உங்களுக்கு வாகன விபத்து போன்றவை ஏற்படாதவாறு உங்களை காத்தருள்வாள் அந்த கந்தன் கருணைக்கடல் முருகப்பெருமானாவார். மேலும் தேகத்தில் ஏற்படக்கூடிய நோய்களை உடனே நீக்கக்கூடியது இந்த திருப்புகழ். ஒருவருக்கு தீராத நோய்கள் ஏதாவது இருந்தால் திருச்செந்தூர் சென்று பன்னீர் இலை விபூதியில் இருக்கும் விபூதியை வாங்கி, முருகா கந்தா, உன்னை நான் சரணடைந்து விட்டேன், எனக்கு என் தேகத்தில் இருக்கும் நோய் நொடிகள் எல்லாம் நீக்கி அருள்படியா நீதான் அருள் புரிவாய் வேலவா என்று நீங்கள் இந்த திருப்புகழை படித்து இந்த பன்னீர் இலை விபூதியை நீங்கள் பூசி வந்தாலே, சிறிது உட்கொண்டாலே உங்களுக்கு அனைத்து விதமான சகல விதமான நோய்களும் உடனே நீங்கக்கூடியது இந்த திருப்புகழின் சக்தியும் இந்த வெள்ளை விபூதியும் ஆகும். செவ்வாய் தோஷம் மற்றும் செய்வினை ஏவல் கோளாறுகளை உடனே நீக்கக்கூடியது இந்த திருப்புகழ். ஒருவருக்கு செய்வினை மற்றும் ஏவல் இருந்தால் அவருக்கு நிம்மதியாக தூங்க முடியாது, செய்த தொழிலில் நஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரியான கோளாறுகளுக்கு தினமும் திருப்புகழை நீங்கள் வாசித்து வந்தாலே அல்லது வாசிக்க முடியவில்லை என்றால் கேட்டாலே உங்களுக்கு அந்த செய்வினை தோஷம் உடனே நீங்கிவிடும். அந்த திருப்புகழில் மிகவும் சக்தி வாய்ந்தது எதுவென்று கேட்டால், சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் நெருப்பும் திருப்புகழ் நெருப்பென்று அறியோனோ என்று பாடக்கூடியது இந்த திருப்புகழ் பாடல் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் இந்த பாடலை கேட்டாலே உங்களுக்கு ஒரு மன தைரியம் மற்றும் ஒரு நல்ல விதமான மனநிலை ஏற்படும். செய்வினை கோளாறுகள் மற்றும் எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த திருப்புகழ் சரி செய்துவிடும். நீங்கள் நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை வைத்தாலே இந்த திருப்புகழ் மீது உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் சால்வாகிவிடும். மாதம் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வந்தாலே உங்களுக்கு செய்வினை தோஷம் மற்றும் எதிரிகளால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு போய்விடும். அனைவரும் கந்தன் கருணை கடலை முருகா காப்பாற்றுவாயாக ஈஸ்வரா.